வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்தவை பார்க்க அவரது வீட்டில் திடீரென குவியும் அரசியல்வாதிகள். அடுத்து மொட்டு கட்சி ஆட்சி மலரும், நாமல் உறுதி. சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் மரணம், 5 பேரிடம் வாக்குமூலம் பதிவு. பாரிய மோசடி சம்பவங்கள், விரைவில் குற்றப்பத்திரிகை. சூழலை பாதிக்கும் நீர்வாழ் உயிரினங்களை சட்டவிரோதமாக கொண்டு வந்த மூவர் கைது. வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்ட சில கட்டுப்பாடுகள் நீக்கம். கடவுச்சீட்டு ஒரு நாள் சேவை 5, 6, 7 திகதிகளில் நிறுத்தம். வாக்காளர்களுக்கு விநியோகிக்க மறைத்து வைக்கப்பட்டிருந்த பாய்கள், படுக்கை விரிப்புகள் பறிமுதல். தமிழர்களின் அரசியல் அபிலாசைகளுக்கு சமாதி கட்டப்படும் அபாயம், EPDP Srikanth எச்சரிக்கை. தமிழ் தேசியத்தின் வலிமையை உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் தமிழ் மக்கள் காண்பிக்க வேண்டும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினர் அழைப்பு.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு அவசர சத்திர சிகிச்சை ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது.
வலது காலில் இந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இதற்கு முன்னர் அவரது இடது காலில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது இடது காலில் சிரட்டையை அகற்றி புதிய சிரட்டை வைப்பதற்கான சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. தற்போது மஹிந்தவின் வலது காலில் உள்ள சிரட்டையை அகற்றி புதிய சிரட்டையை பொருத்தும் சத்திர சிகிச்சையே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சத்திர சிகிச்சையின் பின்னர் மஹிந்த தனது வீட்டில் ஓய்வெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட பல அரசியல்வாதிகள் கட்சி பேதமின்றி முன்னாள் ஜனாதிபதியின் நலம் விசாரிப்பதற்காக அவரின் வீட்டிற்கு செல்வதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மஹிந்த ராஜபக்ச போரை முடிவுக்கு கொண்டு வந்தால்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இன்று புதுக்குடியிருப்புக்கு சுதந்திரமாக செல்லக்கூடியதாக உள்ளது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
நேற்று இடம்பெற்ற மேதின கூட்டத்தில் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், நாட்டில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி ஆட்சியே அடுத்து அமையவுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷ போரை முடிவுக்கு கொண்டு வந்ததால் தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் புதுக்குடியிருப்புக்கு சென்று மேடை அமைத்து மஹிந்த ராஜபக்ஷவையே விமர்சிக்கக்கூடியதாக உள்ளது. மஹிந்த அமைத்த வீதியில் தான் அவர் வடக்குக்கு கூட செல்கின்றார். நாம் வேலை செய்தோம், அதை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள்தான் போலி குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர் எனவும் அவர் குறிப்பிட்டார். அரசியல் ரீதியில் கொள்கை ரீதியில் எம்முடன் மோத முடியாததன் காரணமாகவே தனிப்பட்ட ரீதியில் சேறு பூச முற்படுகின்றனர். பொய்கூறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கமாகவே இந்த அரசாங்கம் விளங்குகிறது. மஹிந்த ராஜபக்ஷ குற்றமற்றவர் என்பதை அனுர ஆட்சிக்குள்ளேயே நிரூபிப்பதற்கு நாம் முயற்சித்து வருகிறோம். அது நிச்சயம் நடக்கின்றது. மொட்டு கட்சி மீது பயம் வந்துவிட்டது என்பதாலேயே எம்மை இலக்கு வைத்து தாக்குகின்றனர். எம்மை பார்த்து அவர்கள் பயந்தாலும் நாங்கள் அவர்களுக்கு பயம் இல்லை என்பதை கூறி வைக்க விரும்புகிறோம் என நாமல் ராஜபக்ஷ மேலும் குறிப்பிட்டார்.
சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் மரணம் தொடர்பில் 5 பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
சம்பவம் தொடர்பில் அதே பல்கலைக்கழகத்தை சேர்ந்த 16 மாணவர்கள் இன்று வாக்குமூலம் வழங்க உள்ளனர். இதேவேளை உயிரிழந்த சரித் டில்ஷான் என்ற மாணவனின் மரணத்திற்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என அகில இலங்கை பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் அதிகாரிகள் ஆழமான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு வலியுறுத்தியுள்ளது. மாணவனின் மரணம் தொடர்பில் சமநலவெவ மற்றும் புசல்லாவை காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
குற்றச்செயல்கள் வரும்படிகள் சட்டமூலத்தில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன கையொப்பமிட்டு சான்றுபடுத்தினார்.
குற்றச்செயல் வரும்படிகள் சட்டமூலத்தின் இரண்டாவது மதிப்பீடு விவாதம் கடந்த ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி இடம்பெற்றதுடன் இரண்டாவது மதிப்பீட்டை தொடர்ந்து குழுநிலை விவாதத்தில் ஆராயப்பட்டது. இதன் பின்னர் மூன்றாவது மதிப்பீட்டின் போது குறித்த சட்டமூலம் வாக்கெடுப்பின்றி திருத்தங்களின்றி நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்ட மூலம் முதலாவது மதிப்பீட்டிற்காக கடந்த 3ஆம் மாதம் 1ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த சட்ட மூலம் 2025ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க குற்றச்செயல் வரும்படிகள் சட்டமாக அமலுக்கு வருகின்றது. இதேவேளை கடந்த காலத்தில் இடம்பெற்ற பாரிய அளவிலான 15 ஊழல் மற்றும் மோசடி சம்பவங்கள் தொடர்பில் விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. விசாரணை செய்யப்படாத முறைப்பாடுகளில் காணப்பட்ட ஆவணங்களை ஆராய்ந்த பின்னர் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட உள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. குறித்த முறைப்பாடுகள் தொடர்பில் மிகவும் சிக்கலான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்தது. கடந்த காலத்தில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளில் 300 முறைப்பாடுகள் தொடர்பான விசாரணைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆட்சி காலத்தில் இருந்த அமைச்சர்கள் மற்றும் அவர்களது அரசியல் நண்பர்கள் பலர் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்பு பட்டுள்ளதாக லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
வாகன இறக்குமதி மீதான பல கட்டுப்பாடுகளை நீக்கி நிதியமைச்சு புதிய வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சர் என்ற முறையில் இந்த வர்த்தமானி அறிவிப்பை ஏப்ரல் 29 முதல் அமலுக்கு வரும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனூடாக இறக்குமதி செய்யப்படும் பல்வேறு காரணங்களால் விடுவிக்க முடியாமல் துறைமுகத்தில் காணப்படும் பல வகையான கார்களை விடுவிக்க முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் விளக்கமளித்த இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே, 1.5 அல்லது 2 மாதங்களாக இந்த வாகனங்களை எங்களால் விடுவித்துக் கொள்ள முடியவில்லை. இதேபோல் இந்த தொழில்நுட்பத்தின் கீழ் வரும் ஏனைய வாகனங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் பதிவு செய்யப்படாத புதிய மோட்டார் சைக்கிள்களை இறக்குமதி செய்வதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடையும் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
ஒரு நாள் சேவையில் கடவுச்சீட்டு பெற்றுக் கொள்வதற்காக 24 மணி நேரம் செயற்படும் சேவை எதிர்வரும் 5ஆம், 6ஆம் மற்றும் 7ஆம் தேதிகளில் நிறுத்தப்படும் என பதில் குடிவரவு குடியகல்வு ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
எவ்வாறாயினும் குறித்த திகதிகளில் ஏனைய சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இடம்பெறும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பதில் குடிவரவு குடியகல்வு ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
சுற்றுச்சூழல் அமைப்பை பாதிக்கக்கூடிய 3500க்கும் மேற்பட்ட நீர்வாழ் உயிரினங்களை சட்டவிரோதமாக நாட்டிற்குள் கொண்டு வர முயன்ற மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சுங்கத் திணைக்கள நீர்வாழ் உயிரினங்களின் பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொண்ட சோதனையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டனர். குறித்த நபர்கள் தாய்லாந்திலிருந்து ஸ்ரீலங்கன் விமான சேவை மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்ததாக தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட பெண்ணும் 2 ஆண்களும் வியாங்கொட பகுதியில் மீன் வளர்ப்பு தொழிலில் ஈடுபடுபவர்கள் என விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. சிவப்பு செவியுள்ள ஆமைகள், சிவப்பு வால் கொண்ட மீன்கள், முதலை போன்ற வடிவம் கொண்ட மீன்கள், பல வகை நத்தைகள் மற்றும் பன்றி மூக்கு போன்ற மூக்கினை கொண்ட ஆமைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. விசாரணைகளின் பின்னர் இந்த நீர்வாழ் உயிரினங்களை மீண்டும் தாய்லாந்திற்கு திருப்பி அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளது.
மேதின பேரணிக்கு செல்லும் வழியில் அதிவேக வீதியில் நிறுத்தப்பட்ட பேருந்துகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிவேக வீதியின் போலீஸ் ரோந்து பிரிவினர் அறிவித்துள்ளனர்.
சாலை போக்குவரத்து சட்டத்தின் கீழ் அவசர நிலைமைகளை தவிர அதிவேக வீதியின் பக்கங்களில் வாகனம் நிறுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. ஆபத்து தடுப்பு போலீஸ் உத்தரவுகள், வாகனம் பழுதடைதல் அல்லது விபத்துக்கள் உள்ளிட்ட சூழ்நிலைகளில் மட்டுமே அதிவேக வீதியின் பக்கங்களில் வாகனங்களை நிறுத்த முடியும். இந்த நிலையில் நேற்றைய தினம் மேதின பேரணிகளுக்கு செல்லும் பேருந்துகள் அதிவேக வீதியில் நிறுத்தப்பட்டுள்ளதனையும் பயணிகள் வீதியோரத்தில் மதிய உணவு உட்கொள்வதையும் காட்டும் காணொளி வெளியாகியுள்ளது. இவ்வாறான சூழ்நிலையிலேயே நிறுத்தப்பட்ட பேருந்துகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
சிலாபம் தெதிர் ஓயாவில் நீராடச் சென்ற ஐவரில் இருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது.
மேலும் மூவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுகஸ்தோட்டை மற்றும் கலகெதர பகுதிகளை சேர்ந்த 20 மற்றும் 22 வயதுடைய இருவரே இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரதேசவாசிகள் மற்றும் காவல்துறையினர் இணைந்து காணாமல் போனவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மன்னார் அடம்பின் பகுதியில் வாக்காளர்களுக்கு விநியோகிக்காது மறைத்து வைக்கப்பட்டிருந்த பாய்கள் மற்றும் படுக்கை விரிப்புகள் அடம்பன் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
1400 பாய்கள் கொண்ட 28 பொதிகளும் 1400 படுக்கை விரிப்புகள் கொண்ட 14 பொதிகளும் இதன்போது பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து சுவர்ணபுரி கிராமத்தில் உள்ள கைவிடப்பட்ட ஒரு வீட்டில் நேற்று காவல்துறையினர் சோதனைகளை மேற்கொண்டனர். கைப்பற்றப்பட்ட குறித்த பொருட்கள் தேர்தலை இலக்கு வைத்து வாக்காளர்களுக்கு வழங்குவதற்காக மறைத்து வைக்கப்பட்டிருந்தது என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
முல்லைத்தீவு செம்மலை பகுதியில் புதையல் தோண்டிய 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
முல்லைத்தீவு சிறப்பு படை முகாமின் NCP NCS Wijeratne உள்ளிட்ட அதிகாரிகள் குழுவால் இவர்கள் கைது செய்யப்பட்டு நேற்று கொக்குளாய் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவர் இராணுவ பொறியியலாளர் படையின் ஓய்வு பெற்ற கேப்டனும் கடைசியாக கொக்காவில் முகாமில் கடமையாற்றியவரும் ஆவார். அவர் 2018 ஓய்வு பெற்றுள்ளார். கைது செய்யப்பட்ட மற்றும் ஒருவர் ஓய்வு பெற்ற துணை காவல் ஆய்வாளர் ஆவார். கடைசியாக குருநாகல் தலைமையக காவல் நிலையத்தில் பணியாற்றி 2021 ஓய்வு பெற்றுள்ளார் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
உள்ளூராட்சி மன்றங்கள் வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தியிடம் செல்லுமா என தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளுக்கு சமாதி கட்டப்படும் அபாயம் இருப்பதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில்,
வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்களில் மாற்றம் என்ற சிந்தனையோடு தற்போதைய தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்தவர்கள் அனுப்பி வைக்கப்படுவார்களாக இருந்தால் அவர்களும் தற்போது நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டவர்கள் போன்றே ஒரு மக்களின் அபிலாஷைகளை தீர்த்து வைக்க முடியாதவர்களாக, பிரதிபலிக்க முடியாதவர்களாக, தென்னிலங்கையினுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு இழுபட்டு துணை போகின்றவர்களாகவே இருப்பார்கள். அவ்வாறான ஒரு சூழல் உருவாகுமாக இருந்தால் எங்களுடைய நிலங்களை பாதுகாக்கின்ற, எங்களுடைய தாயகத்தினுடைய, தாயக கோட்பாட்டினுடைய, மக்களுடைய அபிலாஷைகளுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்திற்கும் சாவுமணி அடிக்கின்ற சந்தர்ப்பமாகவே அந்த மே 6ஆம் தேதி வாக்குப்பதிவுகள் அமைந்துவிடும்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொள்கை பற்றுள்ள தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்களிக்குமாறு கோரி வவுனியா நகரில் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டது.
தமிழ் தேசிய செயல்பாட்டு குழுமத்தினால் குறித்த விழிப்புணர்வு செயல்பாடு முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த அவர்கள்,
இன்று உயிர்களை பறிகொடுத்த மே மாதம் இப்பொழுது நாங்கள் உரிமைகளை இழந்து கொண்டிருக்கின்றோம். எங்களது நிலம் பறிபோய்க் கொண்டிருக்கிறது. இப்பொழுது வாக்குகளும் சூறையாடப்படுகின்ற ஒரு கொடூரமான யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த சூழலில் தன்மான தமிழரிடமே தடம் மாறும் மனம் ஏனோ என கேட்டு நிற்கின்றோம். அன்பார்ந்த எம் தமிழ் உறவுகளே, உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் உரிமைக்காக வாக்களிக்க உறுதியெடு தமிழா. வரலாறு எமக்கு வழிகாட்டி வடக்கு கிழக்கு தமிழருக்கு வழிகாட்ட தென்பகுதி சிங்கள தமிழ தலைமைகள் எமக்கு தேவையில்லை. வலி சுமந்து உடைமை இழந்து உறவை இழந்து அனைத்துலக நீதிக்காய் அல்லும் பகலும் உழைக்கும் வேளையிலே பகட்டுக்காகவும் பம்மாத்து வார்த்தைகளுக்காகவும் பற்றுள்ள தமிழினம் சோரம் போகலாமா? உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இது. உரிமைக்கான குரலை மழுங்கெடுக்க கொழும்பு சிங்கள கட்சிகளும் அவர்களோடு சோரம் போகும் எட்டப்பர் கட்சிகளும் எம்மண்ணில் ஏப்பம் விடுகின்றனர். ஏமாந்து யாராவது அப்படியான இறக்குமதி கட்சிகளுக்கு வாக்களித்து எமது வரலாற்றை மாற்ற வேண்டாம். அன்பான உறவுகளே, தமிழ் தேசிய கட்சிகளுக்கு மட்டும் தமிழர்களாக வாக்களிப்போம்.
தமிழ் தேசியத்தின் வலிமையை இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் தமிழ் மக்கள் காண்பிக்க வேண்டும் என வடக்கு கிழக்கு மாகாண வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் யாழ்ப்பாணம், வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களின் குறித்த சங்க பிரதிநிதிகள் ஊடக சந்திப்பொன்றை முன்னெடுத்திருந்தனர். குறித்த சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்த அவர்கள் மேலும் கூறுகையில்,
இன்றைய ஊடக சந்திப்பானது உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் யாருக்கு வாக்களித்து வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களின் இருப்பை வலுப்படுத்தலும் தமிழ் தேசியத்தை உறுதியாக நிலைநிறுத்த வேண்டிய பொறுப்பும் தமிழ் மக்களின் கைகளில்தான் உள்ளது. ஆகவே எமது ஒற்றுமையை இவ்வுள்ளூராட்சி தேர்தலின் ஊடாக வெளிப்படுத்துங்கள். சென்ற காலங்களில் ஆட்சியில் இருந்தவர்கள் இப்போது ஆட்சிக்கு வந்தவர்கள் இதுவரை காலமும் என்ன செய்தார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். நாம் மறக்கவும் மாட்டோம். எமக்கு வாழ்வுரிமை வேண்டுமென்று எங்களால் தெரிவு செய்யப்பட்டு எமது பெறுமதியான வாக்குகளை கொடுத்து அனுப்பப்பட்டவர்களையும் ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் சிங்கள தேசிய அரசியல் கட்சிகளும் சிங்கள அரசும் ஏமாற்றி இருக்கின்றார்கள். தொடர்ந்தும் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அதேபோல தற்போது ஆட்சியில் இருக்கும் புதிய அரசாங்கமும் குறுகிய காலத்துக்குள் அது செய்வோம், இது செய்வோம், காணிகளை விடுவிப்போம், வேலைவாய்ப்பு வழங்குவோம், வீதிகளை திறப்போம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களை கண்டறிவதே எமது வேலை திட்டம் என கூறி இப்போது மூன்றாவது தேர்தலையும் நடத்தி முடிப்பதற்கு துரிதமாக வேலை செய்கின்றார்கள்.
குறுகிய காலத்துக்குள் தேர்தலை முடிக்கின்றார்களே தவிர தெருவில் கண்ணீரோடு நீதி கேட்டு நிற்கின்ற தாய்மாருக்கு என்ன உண்மையை கண்டறிந்து சொன்னாரா? என்ன தீர்வு, என்ன பதில்? எதுவுமே நடக்கப் போவது இல்லை.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.